தமிழ் படியேறின் தமிழனும் ஏறும் அதற்கு என தரல் வேண்டும் எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு சங்கே முழங்கு எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டேன் பொங்கு தமிழருக்கு இன்னல் உழைத்தால் சங்காரம் நிஜமன்று சங்கே முழங்கு சங்கே முழங்கு என்ற வரிகளின் அறத்திற்கேற்ப எங்களை வழிநடத்தி செல்லும் தாய்புலி சங்கமுள்ளன் சீமான் அவர்களுக்கு முதல் வணக்கம் ஆன்றோர் சான்றோர்களுக்கு அவை வணக்கம் அலை கடல் மீது பழம் களம் செலுத்தியவன் கடலின் தன்மையை தெரிந்தவன் காற்றின் திசையை புரிந்தவன் இருட்டும் சுடரில் வலியறிந்தவன் ஆமைகள் செல்கின்ற நீரோட்ட பாதையை உணர்ந்தவன் உலகம் முழுவதும் நிலத்திற்கு அரசனான பாண்டியன் கடலுக்கும் அரசனாக இருந்தவன் எங்கள் முன்னோன் பாண்டியன் அந்த பாண்டியனுடைய வாழ்வியலை வரலாறாக கொண்ட கூட்டம் சொந்த மண்ணிலே மீனவர்களுடைய வாழ்வாதாரத்துக்காக இந்த மண்ணில் நாம் போராடி கொண்டிருக்கிறோம் அன்பிற்குரிய உறவுகளே போராடி கொண்டிருக்கிறோம் திமுக காரனுக்கு பெரிய கலக்கம் ஆயிருச்சு தென் மாவட்டத்தில் மரபணு மல்லனும் வெட்டி ஜாக்கிரம் இந்த பக்கத்துல கோணா இருக்கு நாடா சண்டை அந்த பக்கத்துல முத்திரை இருக்கும் பல்லவர்களுக்கும் சண்டை அதுல உள்ள எல்லா தலைவர்களும் இப்படி ஒரே மடையில உட்கார வச்சா அப்புறம் திமுக காரனுக்கு கடுபுறாம என்ன செய்யும் இது எதுல ஓய்வு முடியுதுன்னு தெரியல இது எதுல ஓய்வு முடியுதுன்னு தெரியல அவர் திமுக நீயும் நீங்க பேசி பேசி கத்தி கத்தி சாக வேண்டிதான் சரிப்பா நீ என்ன செய்ய போற நாங்க வந்து கச்சத்தீவு விளக்கி வாங்கி கொடுப்போம் சரி அடுத்து என்ன செய்ய போற தமிழ் தேசியம் செல்லாது இல்லை தமிழ் தேசிய அது அரசியல் இல்லடா எங்களுடைய வாழ்வியல் அது எங்களுடைய வரலாறு அது எங்களுடைய பண்பாடு எங்களுடைய கலாச்சாரம் அது உங்களால் என்ன செய்ய முடியும் எங்களுக்கு என்று ஒரு கோட்பாடு இருக்கிறதா என்ன கோட்பாடு எங்கள் அண்ணன் செந்தமுலன் சீமான் அவர்கள் சிவகங்கையில் பிறந்தவர் சிவகங்கையில் இருந்து சென்னைக்கு சொல்லும் பொழுது டிக்கெட் எடுத்து போனார் அதனால அந்த தத்துவம் எங்களுக்கு வெல்லும் எங்கள் தலைவன் சிவகங்கையிலிருந்து டிக்கெட் எடுத்து போனாரா ரயில்ல அதனால நாங்க வெல்லுவோம் அதனால நாங்க வெண்ணுவோம் இந்த மண்ணில் லட்சம் ஆண்டுகளுக்கு நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்ற தொன்மையான தேசிய இனம் தேசிய இனத்துடைய வரலாறு இந்த மண்ணில் என் அன்பிற்குரிய உறவுகளே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மொழிவாரியாக தேசிய இனங்கள் பிரிக்கப்பட்டது அந்தந்த தேசிய இனங்கள் அந்த மண்ணில் அதிகாரத்தில் இருக்கும் பொழுது இந்த மண்ணில் மட்டும்தான் திராவிடம் என்பது அதிகாரத்தில் இன்று வரை கூழ நிற்கிறது சுதந்திரத்திற்கு பிறகு சுப்ராயு பனங்கல் ராசா சுப்ராய முனிசாமி நாயுடு ராஜகோபாலாச்சாரி கூர்மா வெங்கடசெட்டி நாயுடு பிரகாசம் ஓமந்தூர் ராமசாமி அண்ணாத்தர கலைஞர் செயலலிதா எம்ஜிஆர் இப்படி தொடர்ந்து திராவிடத்தின் பேரில் இன்றும் அதிகாரத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் தெரியல தமிழர்களுக்கு சரியான தலைமையின்மை சரியான தெளிவின்மை சரியான அரசியலின்மை இல்லாத காரணத்தால் முல்லை பெரிய இழந்தோம் காவேரியை இழந்தோம் இது போன்ற எண்ணற்ற நிலப்பரப்புகளை இறந்து இந்த மண்ணில் தமிழர்களுக்கான அரசியல் இல்லாமல் அகதிகளாக இருந்தோம் இதுதான் வரலாறாக இருந்தது புரியவில்லை தமிழர்களுக்கு ஆனால் சமகாலத்தில் ஒருத்தன் வந்தான் தேனி திண்டுக்கல் மதுரை ராமநாதபுரம் பொழுது முல்லை பெரியார் எங்களுடைய பங்களிப்பு முல்லை பெரியாற்றினுடைய நதிநீரை கொடுக்க வேண்டும் என்று இந்த மண்ணில் முதல் முதலில் குரல் கொடுத்தது நாம் தமிழர் கட்சி செந்தமழன் சீமான் அவர்கள் அவர் தான் சொன்னார் முல்லை பெரியாறு அந்த மலையாளி என்பவன் திராவிடம் அல்ல அவன் மலையாளி இந்த மண்ணில் நாம் இருப்பவர்கள் தமிழர்கள் என்று சொன்னது என்னுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நஞ்சையும் புஞ்சையும் தஞ்சையும் குஞ்சியும் கொஞ்சி விளையாடும் தஞ்சை தரணி சொந்த கிணற்றில் தூக்கு போட்டு செத்து விழுந்தான் காவேரி ஆற்றினுடைய தண்ணீரை கேட்ட பொழுது அந்த கன்னடன் சொன்னான் அவன் திராவிடனாக நான் பார்த்த பொழுது நாம் தமிழர் கட்சி சொன்னது காவேரி ஆற்றினுடைய தண்ணீரின் உரிமை என்பது அவன் கன்னடன் நாம் தமிழர்கள் என்று உலகத்திற்கு பரசாக்கியது நாம் தமிழர் கட்சி அது வரலாறு அது வரலாறாக இருந்தது ஒரு பக்கம் உள்ளே பெரியாறு ஒரு பக்கம் காவேரி ஒட்டுமொத்தமாக தமிழ் அத்தனை அடையாளமும் இந்த மண்ணில் தான் பெரும் சிக்கலாக இருக்கிறது உறவுகளே இந்த மண்ணில் திராவிட தத்துவத்தை அருந்தறிந்து இந்த மக்களுக்கான அரசியலை வென்றெடுக்க வேண்டும் என்றால் நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்தில் ஒன்று சேர வேண்டும் அதற்கு தமிழர்கள் எல்லாம் ஒன்று சேர வேண்டும் ஒன்றாக வேண்டும் நாம் முன்னிறுத்தி இந்த எடுத்து தமிழ் தேசிய அரசியலை கட்டி எழுப்புவதற்கு நாமெல்லாம் களமாடுவோம் நாம் தமிழர்